யூடியூபர் savukku shankar மீது குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய சென்னை காவல்துறை நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது. கோவை சிறை அதிகாரிகள் குண்டர் சட்டம் தொடர்பான ஆவணங்களை வழங்கிய நிலையில் சென்னை காவல்துறை இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது.
கர்ணா பஞ்சகன் கண்ணனடா.
தேனி மாவட்டத்தில் கஞ்சா வழக்கு, சென்னை காவல்துறையில பெண் பத்திரிகையாளர் ஒருவர் கொடுத்த புகார், சிஎம்டிஏ அதிகாரி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல அவதூறு பரப்பியதாக புகார் என அடுத்தடுத்து இவர் மேல மொத்தம் 8க்கும் மேற்பட்ட வழக்குகளானது பதிவு செய்யப்பட்ட நிலையில தற்போது குண்டர் சட்டத்தின் கீழ் savukku shankar மீது சென்னை காவல்துறை நடவடிக்கை ஒன்றை எடுத்துள்ளனர்.
சார் வணக்கம் சார்.
இது என்ன இன்னொரு கண்டம் வருது? ஆஹா, மேல வர வினைய வச்சிருக்கமே.
அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு tamizha tamizha pandiyan சார். வணக்கம் சார்.
அடே உன்னை தானடா. அடே ஐயா அரசடி முத்தா காப்பாத்திட்டப்பா.
savukku shankar வீட்டில் வந்து ரெய்ட் பண்ணும்போது கஞ்சா பொட்டலமும் கைது பண்ணியிருக்காங்கன்றாங்க. இப்போ savukku shankar வந்து பத்திரிகையாளராக இருந்தாரா இல்லை வேறு எதுவும்
அந்த மாமா அந்த
அதை மீறி சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தார்?
சவுக்கு சங்கரை அரசு புள்ளிவர செய்திப்படி 60 கோடி ரூபாய் இது வரைக்கும் அவருடைய சொத்து மதிப்பை கணக்கிட்டு இருக்காங்க.
வாங்க.
அவருடைய மூன்றாவது மனைவி,
இது வேற யாருக்கும்?
அப்போ அந்த அம்மா பேரில் டி நகர் கிருஷ்ணவேணி தேட்டருக்கு பின்னாடி 2800 ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் அந்த அம்மா பேரில் பதிவு செய்யப்பட்டு.
ஆஹா, வரிசையா கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கானே.
இந்த அம்மா இவருக்கு மனைவி ஆன பிறகு, ஏன்னா மனைவி ஆக முடியாது, ஏன்னா அவர் இரண்டாவது மனைவி என்ன அவர் டைவர்ஸ் பண்ணல, அது ஒரு ஊடகவியலாளனுடைய மனைவி, இதுவும் ஒரு ஊடகவியலாளருடைய மனைவி.
ஏம்மா, இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா?
ஆமா.
அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது?
ஏழாவது.
எங்க சுத்திக்கிட்டு இருக்க?
அரசு ஆவண மதிப்புப்படி 1 கோடி ரூபாய் கைட்லைன் வேல்யூஷன். ஆனால் மதிப்பு 10 கோடி ரூபா அந்த இடத்தினுடைய மதிப்பு. இது அந்த அம்மா பேரில் கிரையம் பண்ணப்பட்டிருக்கு. 1 லட்ச ரூபா வாடகை வருது. இப்போ இந்த சொத்தெல்லாம் எப்படி வந்திருக்கும்? சாதாரண லஞ்ச ஒழிப்புத்துறை கிளார்க், 2 காரு, 50 லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட எலக்ட்ரானிக் சாதனங்கள், இந்த பணம் எப்படி வந்தது?
ஏன் சிரிக்கிற?
மதுரை வயலில் ஒரு வீடு, ஒரு டபுள் பெட்ரூமு, அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு வசதி படைத்த கார்ப்பரேட் முதலாளி வச்சிருக்கிறத போல் ஒரு பெரிய பாரு. இதெல்லாம் எப்படி வந்தது?
அது வந்து சொல்றா அதாங்க. அது இப்ப சொல்ல போறியா இல்லையா?
காரணம், சட்டவிரோதமாக பணம் சம்பாதிக்கிற அதிகாரிகள், சட்டவிரோதமாக பணம் சம்பாதிக்கிற அரசியல்வாதிகள், இவர்கள் இவருக்கு கொடுக்கிற மாமூல் தான் அது.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா.
அதிமுக பின்னாடி இருந்து திமுகவை விமர்சனம் பண்ணணும். பிரசாந்த் கிஷோர் பண்றாருன்னா பிரசாந்த் யார் கொடுத்தாலும் பண்ணுவார், அது அவருக்கான ப்ரொஃபஷனல்.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்கப்பா இருந்துட்டு போகுதுங்க, என்ன இருக்கட்டும், இருந்துட்டு போகுது, இருக்கட்டும், இருக்கட்டுங்க, இருந்துட்டு போகுது, இருக்கட்டும், ரைட்டு ரைட்டு, இருக்கட்டும்.
இப்படி கொழுப்பா பேசுனேன்னு தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாருமா சேர்ந்து கடவாயிலே
அவர் ஊடகவியலாளர் பேரை சொல்றதே இல்லை. ஆனால் savukku shankar முழுக்க என்ன தொழில்னா காவல்துறை அதிகாரிகளுக்கான லைசன்ஸ். இவர் உருவாக்கியதே காவல்துறை அதிகாரிகள் தான். 2 கமிஷனர்ஸ், ஒருவர் முன்னாள் கமிஷனர், ஒருத்தர் ஓய்வு பட்டுட்டார், ஒருத்தர் பதவியில் இருக்கார். இவர்கள் தான் எதிர்முகாமில் இருக்கக்கூடியவர்களை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணணும்னா இவர்கிட்ட சொல்லி பேட்டை தட்டி விடுவாங்க. செய்தி பரபரப்பாக போகும். அவர் வந்து இவர்கிட்ட சரண்டர் ஆவார், அதிலிருந்து இணையதளத்திலிருந்து எடுத்துருவார். இதுதான்
சண்டாளுங்களா, என்ன விலைக்கு இருக்கிற பணம் கேட்கிறாங்க? நல்லா சம்பாதிக்கிறாய் மெட்ராஸ்ல ஆத்தி.
15 வருடங்களுக்கு முன்பு நடந்த வழக்கு இது. பிரஸ் கிளப்பில் நடந்த சண்டை இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கவே இல்லை. இவர் மேலே அதிகாரிகள் கொண்ட அச்சம். ஏன்னா எல்லா அதிகாரியும் கரப்டட், தலையாரி முதல் தலைமைச் செயலாளர் வரை கரப்டட். இந்த கரப்டடு அதிகாரிகளை இவர் மிரட்டி காசு வாங்குறது.
சிறையில் அடைச்சிங்கன்னா அது செல்லையே செதச்சிரும், பரவாயில்லையா?
யாரு செதட்டுவாங்கன்னு தெரியும், உள்ள போ.
அதுக்கு மேல உங்க இஷ்டம், நம்ம என்ன பண்ண முடியும்?
போடா உள்ள போடா.
ஏய் என்ன டச் பண்ணி பேசுற வேலைக்கு புதுசா?
போடா உள்ள.
சவுக்குடைய பட்ஜெட்டு கணக்கில் 60 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குன்னா இந்த 60 கோடி ரூபாய் எப்படி வந்தது? ஸ்ரீமதியுடைய பாவமெல்லாம் சும்மா விடாது.
ரவுடித்தனம் யாருக்கு எதிராக நடந்தாலும் நான் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கம் தான் இப்ப இந்த விஷயத்துல பாதிக்கப்படுது பள்ளி நிர்வாகம்.
மக்கள் பண்றது ரவுடித்தனம்னா அந்த கல்லூரி நிர்வாகம் பண்றது அயோக்கியத்தனம் இல்லையா?
ஓகே ஓகே, எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
ஸ்ரீமதியினுடைய ஆவி தான் இன்னைக்கு வந்து அது பலிக்கு.
வேற ஒண்ணு, வேற என்ன? அந்த அம்மா இன்னும் அழுகிறா, பெத்தவ இன்னும் அழுகிறா.
சவுக்கு நேரடியாக களத்தில் போய் அங்கே
கள்ளக்குறிச்சி போயிட்டு விசாரணை பண்ணீங்களா? எல்லா இடத்துலையும் போனீங்களா?
போய் ஃபர்ஸ்ட் நிறுத்தின உடனே சர்க்கரை கம்மியாக ஒரு டீ சாப்பிட்டேன்.
கொண்டாடி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல.
பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில்.
எவ்வளோ?
10 ரூபான்னு நினைக்கிறேன்.
அடப்பாவீங்களா, அங்கேயே 10 ரூபா?
ஆமாம், 10 ரூபா, 10 ரூபா.
என்னடா காமெடி பண்றீங்களா?
அப்புறம் வந்து பக்கத்தில் ஒரு சின்ன ஹோட்டல் இருந்துச்சு. 3 இட்லி, ஒரு வடை, ஒரு கெட்டி சட்னி சாப்பிட்டேன்.
அப்படி அப்படி சொல்லினே யோசிக்கிறீங்க என்ன சொல்லலான்னு.
நீ என்ன வேணாலும் எடுத்துக்கங்க.
எல்லாம் எல்லாம் தெரியும். நான்
மரியாதை மரியாதை அண்ணனுக்கு
என்ன நடந்துச்சுன்னு கேட்டா கதை விடுறீங்க.
ஆமா,
ரொம்ப சாமர்த்தியம் பேசுற மாதிரி டீ குடிச்சேன், இட்லி சாப்பிட்டேன், சட்னி சாப்பிட்டேன்னு எதுக்கு
வந்து மாத்தி சொன்னாரு? இது மாதிரி
தற்கொலை பண்ணி செத்து போச்சுங்கிறான். அந்த பொண்ணை தற்கொலை பண்ண வேண்டிய தேவை என்ன? அந்த கேரக்டர் காலி பண்ணுறான், லவ் பண்ணுறான். அந்த பொண்ணை கர்ப்பமாக இருந்தா காதலிச்சா
அந்த பொண்ணு வந்து ஒருத்தரை லவ் பண்ணன்ற விஷயம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன உங்களுக்கு?
அது நீங்க எப்படி ஏன் சொல்லக்கூடாதுன்றது நீங்க எப்படி சொல்றீங்க?
காவாலி ஒரே அப்ப ஹாஸ்பிடல் வந்து டச்சர் வந்து ஒண்ணு தூக்கிட்டு போகும். யாரங்க யாரங்க சமாளிக்கிறான் பாரு.
செத்த பிறகு அந்த பொண்ணை பலமுறை போஸ்ட்மார்ட்டம் நீங்க தான் பண்றீங்க. எவ்வளவு கொச்சப்படுத்த முடியும் கொச்சப்படுத்துறீங்க, எவ்வளவு அசிங்கப்படுத்துமோ அசிங்கப்படுத்துறீங்க.
ஒரு நிமிஷம்,
அந்த பெற்றோருடைய மன நிம்மதியை நீங்க வந்து இழக்க செய்றீங்க. வழக்க திசை திருப்பதற்கான
அது நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இதெல்லாம் காசை வாங்கிட்டு எது வேண்டாம் செய்யக்கூடிய நிலை ஊடக தர்மம்.
savukku shankar வந்துட்டு பள்ளி நிர்வாகத்தை பத்தி ஏன் பேச மாட்டேன்றீங்க?
சொல்றேன்.
ஏன்னா அது பிஜேபியோட தொடர்பு இருக்கு. savukku shankar திசை மாறிட்டாரு, savukku shankar தடம் மாறிட்டாரு, savukku shankar பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுறாரு. savukku shankar அந்த பள்ளி நிர்வாகத்தை காப்பாற்ற வேண்டியதற்காக என்னென்ன விஷயங்கள் பேச வேண்டுமோ, என்னென்ன ஆயுதங்கள் தூக்க வேண்டுமோ, எது போன்ற வதந்திகள் பரப்ப வேண்டுமோ எல்லாமே செஞ்சிருக்கிறார்.
ஏங்க ஒரு பள்ளி நிர்வாகத்தோட 15 கோடி பில்டிங்கை வந்து ஒரு கூட்டமே சேர்ந்து போய் எரிச்சிருக்கு. அவன் பக்கம் இருக்கிற நியாயம் என்னன்னு கேட்கவே மாட்டீங்களா யாரும்?
எரிச்சது, காவல்துறை வாகனத்தை எரிச்சது. இதே மாதிரி ஸ்கூலு இன்னொரு ஸ்கூல் கட்டுற அளவுக்கு இவங்க இன்சூரன்ஸ் வாங்கிடுவான். ஆனா பாவம் பிஞ்சு பிள்ளை இருக்குல்ல, அந்த அந்த ஸ்ரீமதி, அதுக்கு என்ன நீதி?
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
அதிமுக ஆதரவா நீ திமுகவை அடிக்கிற. இப்போ எவ்வளோ நாள் ஆகி போச்சு? அதிமுக காப்பாற்றுமா? ஆர்எஸ்எஸ் காப்பாற்றுமா? பிஜேபி காப்பாற்றுமா? யாரும் காப்பாற்றப்பட்டான். ஏன்னா பிஜேபியுடைய கதை முடிய போகுதுன்னு திமுகவுக்கு தெரியுது. முதல்ல எவ்வளோ வலுவாக இருந்தாலும் எங்கே பலம்? அது தண்ணிக்குள்ளே தான் பலம். தரையில் வந்தால் முதலைக்கு ஒன்றும் பலம் இல்லை. அதே போல தான் உன்னுடைய பலம் காவல்துறை அதிகாரிகள், அதிமுக, பிஜேபி. பிஜேபி முடிஞ்சது, உனக்கு ஆதரவு தெரிவித்த காவல்துறை அதிகாரியும் கதை முடிஞ்சது, அதிமுகவும் கதை முடிஞ்சது. அப்போ இப்போ திமுக பக்கம் காற்று வீசுது.
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே? போயிட்டான். நெக்ஸ்ட். ஆஹா, துண்ட தோல்ல வர்ற மாதிரியே தூக்கி போட்டு போறானே, என்ன பண்ண போறானோ?